அந்த ராஜேந்திர சோழன் வெற்றி வாகை சூடியது மட்டுமல்ல, போர் நடத்தியது மட்டுமல்ல, 65 ஆண்டு காலம் போர்க்களத்திலே அவன் நின்று கொண்டிருந்தாலும் அவனுடைய நாட்டிலே நீர் மேலாண்மையை சிறப்பாக செய்தவன். கூட்டருந்து மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்று வள்ளுவன் சொல்லுவான். அந்த படையை வலிமையோடு கொண்டு சென்றவன், நடத்தியவன், அதிலே வெற்றி வாகை சூடியவன் ராஜேந்திர சோழன். சோழ நாட்டிலே உலகத்திலே எங்கேயும் இல்லாத அளவிற்கு உள்ளாட்சி தேர்தலை அறிமுகப்படுத்தி உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடத்த வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை காட்டிய அரசன் ராஜேந்திர சோழன். பெண்களுக்கு உரிமை கொடுத்தான், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தான், பெண்களை ஆளுவதற்கான அந்த உரிமையையும் கொடுத்தவன் ராஜேந்திர சோழன். நம்முடைய ராஜேந்திர சோழன் பல படைகளை அமைத்தான். 10,000 போர்க்கப்பல்களோடு உலகத்தை பவனி வந்தான். பல நாடுகளிலே இருந்து வந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகளை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய உறவுகள், நம்முடைய பிள்ளைகள் உண்மையாக தமிழ் பேசுகிறதா? யோசித்து பார்க்க வேண்டும். பல நாடுகளிலே பல தீவுகளிலே பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியவில்லை, வேறு வேறு மொழிகளிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய தமிழனுடைய பெருமையை காட்டுவதற்கும் ராஜேந்திர சோழனை போன்ற மன்னர்களுடைய பெருமையை உணர்த்த வேண்டும். அப்படி உணர்த்த வேண்டும் என்று சொன்னால் இதை போன்ற மாநாடுகளை உங்கள் நாடுகளிலேயும் நடத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உலக தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலி கம்போடியா நாட்டில் அங்கோர் தமிழ்ச் சங்கம் சார்பில் நடைபெற்ற கடாரம் கொண்டான் மாநாடு வீடியோ தாங்க பார்க்க போறோம். அதாவது மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட நாடுகள்ல இருந்து உலக தமிழர்கள் 400க்கும் மேற்பட்டோர் பெருந்திரளாக கலந்து கொண்டாங்க. இந்த மாநாட்டுடைய நோக்கமே தென்கிழக்கு ஆசிய நாடுகளை படையெடுத்து சென்ற ராஜேந்திர சோழன் வெற்றி பெற்ற 1000வது விழாவை தாங்க கம்போடியா நாட்டில் கொண்டாடினாங்க. இந்த மாநாட்டில் கம்போடியா நாட்டின் பாரம்பரிய நடனமும் தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய நடனமான பரதநாட்டியமும் வரவேற்பு நிகழ்வாக நடைபெற்றதுங்க. அதற்கு பிறகு குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு இரண்டு நாட்டினுடைய தேசிய கீதங்கள் பாடப்பட்டு பல்வேறு வரலாற்று ஆய்வாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள், அது மட்டும் இல்லாமல் வரலாற்று ஆராய்ச்சி மாணவர்கள் என பல்வேறு தரப்பிலும் கலந்து கொண்டு உரையாற்றினாங்க. அதன் ஒரு பகுதியாக உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு ஞானமூர்த்தி அவர்கள் பேசியதனுடைய காணொலியை தான் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இது போன்று பலர் பேசிய வீடியோ தொகுப்பு நமது சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்பட உள்ளது. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க காணொலியை பார்க்கலாம்.
எத்தனையோ அடையாளங்கள் நமக்கு இருந்தாலும் கூட தமிழன் என்ற அடையாளம்.
அடுத்தபடியாக ஞானமூர்த்தி அவர்கள், திருக்குறள் அமைப்பினுடைய தலைவர் ஞானமூர்த்தி அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியில் உரையாற்ற வருகிறார்.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய கம்போடிய நாட்டிலே உலகத்திலே பெருநாடுகளை வென்ற ராஜேந்திர சோழனுக்கு கடாரம் கொண்டான் 1000வது ஆண்டு விழாவினை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த அங்கோர் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் சீனிவாசராவ் அவர்களே, செயலாளர் அன்பு சகோதரி தாமரை அவர்களே, துணைத் தலைவர் அன்பு சகோதரர் ஞானசேகரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, தமிழகத்திலே வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களே, உலகத்திலே பல நாடுகளிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய எனது அருமை தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் சீனிவாசராவும் ஞானசேகரனும் 35 ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு பழக்கப்பட்டவர்கள். நான் ஒரு இயக்கத்திலே ஒரு விவசாய அமைப்பினுடைய தலைவராக இருந்த காலகட்டத்தில் இவர்கள் பசுமையை வலியுறுத்தி உலகம் முழுவதும் சுற்றி வந்தார்கள். அவர்கள் கொடுத்த ஒரு ஆலோசனையின் அடிப்படையிலே ராஜேந்திர சோழன் மாமன்னன் ராஜேந்திர சோழன் வெட்டிய அந்த பொன்னேரியை தூர்வார வேண்டும், ஆழப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கையை எடுத்து 1000 பேருக்கு மேல் அங்கே திரட்டி அந்த பொன்னேரியை ஆழப்படுத்தினோம். அந்த நேரத்திலே இருவரும் பசுமை உடையோடு பசுமை காரிலே வந்து அங்கே நின்று கொண்டிருந்தார்கள். எனவே அன்றைய காலகட்டத்திலே இருந்த அந்த நட்பும் உறவும் இன்றைக்கு கம்போடியா வரையிலே வந்திருக்கிறது. இது எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை. அதை போல நம்முடைய ராஜேந்திர சோழனுடைய பெருமையை இங்கே பெரியவர்கள் சொன்னார்கள். கூட்டருந்து மேல்வரினும் கூடி எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்று வள்ளுவன் சொல்லுவான். அந்த படையை வலிமையோடு கொண்டு சென்றவன், நடத்தியவன், அதிலே வெற்றி வாகை சூடியவன் ராஜேந்திர சோழன். அந்த ராஜேந்திர சோழன் வெற்றி வாகை சூடியது மட்டுமல்ல, போர் நடத்தியது மட்டுமல்ல, 65 ஆண்டு காலம் போர்க்களத்திலே அவன் நின்று கொண்டிருந்தாலும் அவனுடைய நாட்டிலே நீர் மேலாண்மையை சிறப்பாக செய்தவன். நீர் எவ்வளவு ஆற்றிலே இருந்து, அந்த காவேரி ஆற்றிலே இருந்து நீர் எவ்வளவு வரும், அதை எவ்வளவு தேக்கலாம், அதிலிருந்து வெளியேற்றக்கூடிய நீர் எவ்வளவு வெளியேற்றலாம், அந்த வாய்க்காலிலே எவ்வளவு நீர் கொள்ளும், அதற்கான பலகைகள், அதற்கான மதகுகள் எவ்வளவு அமைக்க வேண்டும், அந்த கிளை வாய்க்கால்கள் எப்படி செல்லும், அதிலே இருந்து செல்லக்கூடிய அந்த வாய்க்காலிலே இருந்து செல்லக்கூடிய நீர் எத்தனை ஏக்கர் நிலம் பாயும் என்பதையெல்லாம் கணக்கிட்டு அந்த நீர் மேலாண்மையை மேன்மைப்படுத்தியவன் ராஜேந்திர சோழன். அதை போல சோழ நாட்டிலே உலகத்திலே எங்கேயும் இல்லாத அளவிற்கு உள்ளாட்சி தேர்தலை அறிமுகப்படுத்தி உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடத்த வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை காட்டிய அரசன் ராஜேந்திர சோழன். பெண்களுக்கு உரிமை கொடுத்தான், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தான், பெண்களை ஆளுவதற்கான அந்த உரிமையையும் கொடுத்தவன் ராஜேந்திர சோழன். அப்படிப்பட்ட ராஜேந்திர சோழன் தான் அவனுக்கு 1000வது ஆண்டு விழாவை முதல் ஆண்டில முதல் விழாவாக இங்கே நடத்தி கொண்டிருப்பதாக என்னுடைய நண்பர் CR Bhaskaran அவர்கள் சொன்னார்கள். அதிலே ஒரு திருத்தம், 2 மாதத்திற்கு முன்பாக அந்தமானிலே நடத்தினார்கள். ராஜேந்திர சோழனுக்கு கடாரம் வென்றான் என்று சொல்லக்கூடிய அந்த மாநாட்டினை அந்தமானிலே நடத்தினார்கள். 2 நாள் மாநாடு, நானும் சென்றிருந்தேன். அங்கே உள்ள அந்தமான் தமிழர் சங்கமும் பிரான்ஸ் நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழர் உலகத் தமிழர் சிறகமும் சேர்ந்து இணைந்து நடத்தினார்கள் அந்த மாநாட்டை. இங்கே பல நாடுகளிலே இருந்து வந்திருக்கக்கூடிய தமிழ் உறவுகளை இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய உறவுகள், நம்முடைய பிள்ளைகள் உண்மையாக தமிழ் பேசுகிறதா? யோசித்து பார்க்க வேண்டும். பல நாடுகளிலே பல தீவுகளிலே பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியவில்லை, வேறு வேறு மொழிகளிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய தமிழனுடைய பெருமையை காட்டுவதற்கும் ராஜேந்திர சோழனை போன்ற மன்னர்களுடைய பெருமையை உணர்த்த வேண்டும். அப்படி உணர்த்த வேண்டும் என்று சொன்னால் இதை போன்ற மாநாடுகளை உங்கள் நாடுகளிலேயும் நடத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனவே இப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த மாநாட்டினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ராஜேந்திர சோழன் பல படைகளை அமைத்தான். 10,000 போர்க்கப்பல்களோடு உலகத்தை பவனி வந்தான். அப்படிப்பட்ட அந்த மன்னனை வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால் படை குடி கூழ் அமைச்சு நட்பன் ஆறும் உடையான் அரசனருள் ஏறு என்று சொல்லுகிறார் வள்ளுவர். எப்படி என்று சொன்னால், ஆற்றல் குறையாத படை, அறிவார்ந்த குடிமக்கள், குறைவையாத வளம், குறையற்ற அமைச்சு, முறிபடாத நட்பு, மோதி அழிய முடியாத படை, இவற்றையெல்லாம் வைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவன் தான் ஒரு அமைச்சன், அப்படிப்பட்டவன் தான் ஒரு அரசன் என்று வள்ளுவன் சொல்றான். அந்த இலக்கணத்திற்கு ஒப்பாக ராஜேந்திரன் வாழ்ந்தான். அந்த ராஜேந்திரனுடைய பெயரில் அந்த ராஜேந்திரனுடைய 1000வது கடாரம் கொண்டான் வெற்றி விழாவை நடத்திய இந்த அமைப்பிற்கு, இங்கே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அங்கோர் தமிழ்ச்சங்கத்திற்கும் அதே போல சவுத் ஈஸ்ட் ஏசியா பல்கலைக்கழகத்திற்கும் இந்த நேரத்திலே நன்றியையும் பாராட்டுதலையும் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.